துலாம் ராசிக்கார நண்பர்களே, துலாம் ராசியில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தெய்வீக ஆற்றல் கொண்டவர்கள் அப்படின்னே சொல்லலாம். துலாம் ராசிக்கார நண்பர்கள், நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை மறக்காமல் கீழே ஒரு மூணு டைம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு வீட்டில் அல்லது நான் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு மாற்றம் கிடைக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். தற்போதைய நிலைமையில் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன மகிழ்ச்சியான விஷயங்கள் நடந்துகிட்ருக்கும். அந்த மகிழ்ச்சியான விஷயங்களை விட ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு நடக்க போகுது. அந்த மகிழ்ச்சியான விஷயம் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு ஒரு ஆற்றல் இருக்கும். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு வகையான ஆற்றல் இருக்கும், ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஆனால் அந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு குலதெய்வத்தினுடைய ஈர்ப்பு அதிகமாகவே இருக்கும். எதை தொட்டாலும் பொண்ணாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இந்த நாட்களில் உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி உண்டாவதற்கு இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு மிகப்பெரிய சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லலாம். தொட்டதெல்லாம் தொடங்கும். சந்தோஷமான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, ஒரு அருமையான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான லைஃப் இனிமேல் அமைய போகுது. வருமானம் பெருக போகுது, தொழிலில் வருமானம் பெருக போகுது, கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இந்த காலகட்டத்தை பற்றி நீங்கள் இதுக்கு மேலே தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு, துலாம் ராசியில் இருக்கிற ஒரு சிலருக்கு சில எச்சரிக்கையும் இருக்கிறது. அதுதான் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ராபேக்னு சொல்லலாம். அந்த ஒரு சிலர் நூறு பேர் இருக்கீங்க அப்படின்னா அதில் ஒரு பத்து பர்சன்டேஜ் பேர் இருக்காங்கல்ல, அவங்க மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். அவங்க கண்டிப்பாக கீழே நான் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் தனிப்படையான ஜோதிடம் பார்ப்பாங்க. அதில் நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் சொல்லி தனிப்படையான ஜோதிடம் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு நான் தெளிவாகவே உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட நிறைய பேர் இருப்பாங்க. தசாபுத்தி, அப்புறம் லக்கினம், அதே மாதிரி நீங்கள் பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு தான் உங்களுடைய கிரகத்தினுடைய ஆக்சஸ் எந்த கிரகத்தை பார்க்குது அப்படின்னு சொல்ல முடியும். ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கே தெரியுமே, சார் இவருக்கு சுக்கிர தசை சார், சார் இவருக்கு சனி தசை சார் அப்படின்னு சொல்கிறாங்களே, சனி பா பார்வை இருக்குது அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். ரொம்ப ஆஸ்ட்ராலஜிக்கலாக உள்ளே போனோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப டவுட்டாக இருக்கும், ஒரு மாதிரி குழப்பமாக இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி கிரக பார்வை உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குது சார்? எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரே இதுனா அப்படி தான் நடந்திருக்கும். இல்லை சார், அது நிறையா பேர் தப்பாக நினச்சிருக்கேன். தசாபுத்தின்னு ஒன்று இருக்குது சார். தசாபுத்தி வந்து ஒவ்வொரு பிறந்த நேரம் பிறந்த நொடியை பொறுத்து கூட ஒவ்வொரு நாட்கள் மாறும். இப்போ இங்கே பார்த்து இப்போ வந்து உங்களை ஒரு சனி பார்த்துட்ருக்காரு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பிறந்தீங்க, அஞ்சு மணிக்கு பிறந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ராசிக்காரர்கள் அஞ்சு அஞ்சுக்கு பிறந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே உங்களுடைய சனியினுடைய பார்வை ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கு வரை இருந்திருக்கு. இன்னொருத்தருக்கு அடுத்த ஆகஸ்ட் பத்தாம் தேதி, இப்போ போன பத்தாம் தேதி வரைக்கும் இருந்திருக்கும், இல்லையா ஒரு அஞ்சாம் தேதி வரைக்கும் இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி நாட்கள் கணக்கில் மாறும், சிலருக்கெல்லாம் மாத கணக்கில் மாறும் அந்த பிறந்த நிமிடத்தை வச்சு. ஸோ அதனால தான் தனிப்படையான ஜோதிடம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறது. நிறைய பேருக்கு அதோடைய சயின்டிஃபிக்கான ரீசன் புரியுறதில்லை. எல்லாரும் ஜோசியம் சொல்கிறாங்க, எல்லாரும் வீடியோவில் சொல்கிறாங்க, எல்லாமே நடந்துடும் அப்படின்லாம் நினச்சிருக்கீங்க. இப்போ நம்ம சொல்கிறது ராசி பலன். இந்த ராசிக்கு என்ன பலன், அவ்வளோதான். உங்களுக்கு என்ன பலன், உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேர், அவங்களால உங்களுக்கு என்ன யூஸ் ஆக போகுது? உங்களுடைய குழந்தைகள், ப பையன் பேரன் அவங்களாம் எத்தனை பேர், அவங்களால உங்களுக்கு என்ன யூஸ் ஆக போகுது? உங்களோட லைஃப்பில் என்ன நடந்துக்க போகுது? அதுதான். நீங்கள் இது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. துலாம் ராசிக்காரர்கள் அன்பு காட்டுவதில் அலைகடல் மாதிரி. திடீர்னு கோவப்படுவாங்க, திடீர்னு பொங்கி எழுவாங்க. ஆனால் அன்பு ரொம்ப பெருசு, பெருசு கடல் அந்த அளவுக்கு இருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு இன்னொரு ப்ளஸ் என்ன தெரியுமா? இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குலதெய்வத்தினுடைய அருள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு விஷயம்னாலும் இன்டிமேட் பண்ணும். இது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் ஏதாவது ஸ்டெப் எடுக்கிறீங்க, ஒரு வாழ்க்கையில் ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா இது தொடங்கு, தொடங்காத தொடங்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே ஒரு இன்டி இல்யூஷன் மாதிரி சொல்லும். அதே மாதிரி இன்டிமேஷன் பண்ணும். இது கடவுளினுடைய வார்த்தையாகவே உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் பண்ணும். ஸோ அப்போவே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குவீங்க, ஆமாம் சார் நீங்கள் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு நல்ல விஷயம் தான் நடந்திருக்கு அப்படிங்கிறது நீங்களாவே சொல்லுவீங்க. அந்தளவுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் சொல்லக்கூடியது இந்த துலாம் ராசிக்கு குலதெய்வத்தின் வழிபாடு. உங்களுடைய குலதெய்வம் இருக்குது அப்படின்னா, உங்களுடைய குலதெய்வம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு அங்காளம்மன் வச்சுக்கோங்களேன். அங்காளம்மன் கோவிலுக்கு நீங்கள் அடிக்கடி போகிறீங்க இல்லை, எப்போயாவது மாதம் ஒரு டைம் தான் போகிறீங்க அப்படின்னாலும் சரி, அந்த இடத்துல போயிட்டு கண்டிப்பாக நெய் விளக்கு ஏற்றுங்க. மூன்று இடத்துல கற்பூரம் வச்சு பற்ற வைங்க. ஒரே இடத்துல கற்பூரம் வைக்காம மூணு இடத்துல கற்பூரம் வச்சு ஏழு விளக்கு வச்சு, ஏழு விளக்கு நெய் விளக்கு, ஏழு நெய் விளக்கு வச்சு வழிபடுங்க உங்களுடைய குலதெய்வத்திட்ட. ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழு நெய் விளக்கு வச்சு வழிபடுங்க. உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பாசிட்டிவாக விஷயத்தை சொல்லி பழகுங்க. குலதெய்வத்திட்ட மட்டும் போய் எப்பயும் அழுவாதீங்க. குலதெய்வம் உங்களுடைய முன்னோர், உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இடம், நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை தரக்கூடிய ஒரு இடம். நீங்கள் அங்கே போய் என்ன நன்மையாக சந்தோஷமாக வேண்டுறீங்களோ அந்த நன்மையை வந்து அள்ளி கொடுக்கும் கடவுள். இப்போ எனக்கு தொழில் டல்லாக போயிட்டுருக்கு, தொழில் நல்ல லாபம் வரணும், அப்போ நான் என்ன வேணும்? எனக்கு தொழிலில் நல்ல லாபத்தை கொடு, நல்ல வருமானத்தை கொடு, நீண்ட ஆயுளை கொடு, உடல் ஆரோக்கியத்துக்கு மன வலிமையை கொடு, என் குடும்பத்துக்கே நீண்ட ஆயுளை கொடு, உடல் ஆரோக்கியத்துக்கு கொடு, மன வலிமையை கொடு, தொழிலில் எனக்கு நல்ல லாபத்தை கொடு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மேலே நூறு மடங்கு லாபத்தை கொடு. இப்போ நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் நம்மளுடைய தலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆறாவோட வேலை செஞ்சு நம்மளுடைய தெய்வங்களுக்கு அது வந்து சமர்ப்பித்து தெய்வங்கள் நம்மளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அதை நடத்தி கொடுக்கும். இது நிறையா பேருக்கு தெரியறதில்ல, அதை கொஞ்சம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். வேண்டும் போதே பாசிட்டிவாக வேண்டும். துலாம் ராசிக்காரர்கள் கல்வி சம்மந்தப்பட்டமான விஷயங்களில் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக அது பாட்டு மூவ் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் பெரிய ஒரு டைரக்ஷன் திருப்புறது அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண தேவையில்லை. உடல் ரீதியான விஷயத்தில் ஆரோக்கியம் தேவை. அதற்கு தகுந்தாற் போல் உணவினங்களை கரெக்டாக எடுத்துக்கோங்க.
உணவை கரெக்டாக பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சரி பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா, தொழிலில் முன்னேற்றத்திற்கான ஒரு பாதையை நோக்கி நீங்கள் பிரயாணிக்கிறீங்க அப்படின்னா அந்த பாதையில் நீங்கள் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். அதில் என்ன சார் கரெக்டாக இருக்கிறது? அதில் எப்படி கரெக்டாக இருக்கிறது சார்? அந்த பாதையை நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தனிப்படையாக ஜாதகம் ஒரு டைம் பார்த்துக்கணும். ஏன்னா நீங்கள் பார்ட்னரைஸ் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு இது செட் ஆகும். துலாம் ராசி பாதி பேருக்கு பார்ட்னர்ஷிப் செட் ஆகும், பாதி பேருக்கு ஏமாத்துற ஆளுக்கு தான் சிக்குவாங்க. ஸோ அது பண்ணி ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். அந்தளவுக்கு நீங்கள் வந்து லாக் ஆவீங்க. ஸோ அதை கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் வந்து எச்சரிக்கையாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. உங்களோட ஃபீட்பேக்ஸ்லேயே இருக்குமே, நீங்கள் நண்பர்களால தான் அதிகமாக டென்ஷனாக இருப்பீங்க, நண்பர்களால தான் தேவையில்லாத கடுப்பாக இருப்பீங்க. உங்கள் நண்பர்கள் வட்டாரமும் கொஞ்சம் அதிகம் தான். ஆனால் அவங்ககிட்ட ரொம்ப நெருக்கமாலாம் இருக்க மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு நண்பர்கள் வட்டாரம் அதிகம், ரொம்ப ஓவராலாக ஷேர் பண்ணிக்க மாட்டீங்க, அந்த மாதிரி தான் இருப்பீங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும், துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அள்ளி தரக்கூடிய ஒரு நேரம். நமக்கு கடவுள் வந்து நன்மையை அள்ளி தரும். இந்த காலகட்டத்தில் நன்மையை அள்ளி தரும்போது அதற்கு தகுந்த மாதிரி நாம் கொஞ்சம் நடந்துக்கணும் பார்த்தீங்களா? ஸோ அந்த நன்மையை எப்படி நாம் வந்து யூஸ் பண்ணிக்கிறது சார்? ஒன்றே ஒன்று தான், ஒரு பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் கடவுள் வழிபாடு பண்ணுறீங்களா, குலதெய்வ வழிபாடு பண்ணுறீங்களா, அந்த டைம்லேயே நீங்கள் வந்து உங்களுடைய தனிப்படையான ஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு டைம் நல்லா, இப்போ நான் சொல்கிறது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு டைம் நீங்கள் வந்து தனிப்படையான ஜாதகத்தை பார்க்கணும். பார்க்கும்போது உங்களோடு சம்மந்தப்பட்டவர்கள், உங்களுடைய குழந்தைகளோ அல்லது உங்களுடைய கணவன் மனைவியோ, இல்லை சார் தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா கா கண்டிப்பாக உங்களோட பார்ட்னரோட ஜாதகம் இதை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு ஒரு டைம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஸ்டெப் எடுங்க. எந்த ஸ்டெப் எடுத்தாலும் எடுங்க. இது உங்களுக்கு எவ்வளோ வகையான நன்மையை கொடுக்குதுன்னு பாருங்கள். சார் கரெக்டாக தானே போயிட்டுருக்கு, அதை ஏன் அது இதையும் மாற்றணும்? சார் கரெக்டாக போயிட்டுருக்கு அப்படின்னா ஒன்றும் இஷ்யூவே கிடையாது. இருந்தாலும் துலாம் ராசியில் ஒரு பத்து பர்சன்டேஜான பேருக்கு எச்சரிக்கையான ஒரு நேரம் தான். ஸோ நீங்களும் பார்த்துக்கிறது தப்பே கிடையாது. இல்லை சார் லோக்கல்லே நல்ல ஜோதிடர்கள் இருக்காங்க, நல்ல ஒரு பயங்கரமாக இருக்காங்க அப்படின்னா பாருங்கள், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஒரு டைம் பார்த்துட்டு அதற்கு தகுந்தாற் போல் இறைவனை வணங்குனீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. மற்றபடி நீங்கள் தொழில் சம்மந்தமான விஷயத்தில் கவனமாக இருந்தால் போதுமானது. டாக்குமெண்ட், இப்போ நீங்கள் தொழில் சம்மந்தம் அப்படிங்கிறது உங்களுடைய நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற தொழிலை மட்டும் குறிக்காதுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு லேண்டு வாங்கி போட்டிருப்பீங்க, அதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு, இது ஒரு வகையான அசட்டு, அது ஒரு வகையான தொழில் ரீதியான வருமானத்திற்காக பண்ணுறது தானே. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அந்த சொத்துக்களுமே வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் ரீதியான விஷயம். நீங்கள் கையெழுத்து போடுறது, இல்லை வேறு யாருக்காவது செக்யூரிட்டி கொடுக்குறது, இல்லை வேறு பேரில் ஃபினாமியாக யாராவது நீங்கள் நிலம் வாங்கி போடுறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தெரியாமல் போட்டு மாட்டிக்கக்கூடாது. ஏற்கனவே அப்படி சொத்துக்கள் வந்து சிக்கலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு காலகட்டங்களுக்கு மேலே அதற்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி பாசிட்டிவான ஒரு அவுட்புட் கிடைக்கும். இப்போவே பாருங்கள், உங்களுடைய நிலத்துல பக்கத்தில் யாராவது ஒருத்தர் சேர்த்து கட்டியிருப்பாங்க, இல்லை உங்களுடைய நிலத்துல பிரச்சனை நடந்துகிட்ருக்கும், ஆனால் இப்போ தப்பு அவங்க மேலே தானே உங்களுக்கு நல்லாவும் தெரியும், ஆனால் கேஸ் நடந்துருக்கும், அது இன்னும் அப்படியே இழுவையாகவே இருக்கும். ஆனால் உங்கள் மேலே பெருசாக யாருமே வந்து ஒரு பாசிட்டிவாக ஏதாவது சொல்ல மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு உங்களோட மனசாட்சிக்கு தெரியும், சார் நான் கரெக்டாக தான் சார் நடந்திருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், ஊருக்குமே தெரியும் நீங்கள் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஆனால் அவங்ககிட்ட ஏன் போய் இதெல்லாம் நம்ம போய் ஏன் அந்த எச்சிக்கிட்ட இது நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மைண்ட் தாட்லேயே ஒன்று ஓடிட்டு இருக்கும். அவங்களை வந்து ரொம்ப இழிவாக பேசிட்டு இருக்கிற அளவுக்கு அவங்க வந்து கொஞ்சம் தவறாக தான் நடந்துட்டு இருப்பாங்க. இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. ஆனாலும் நீங்கள் இறங்கி தான் போயிட்டுருப்பீங்க. ஏன்னா துலாம் ராசியினுடைய குணாதிசயமே அப்படி தான். என்னமோ பண்ணிட்டு போகிறோம் போகிறோம், நாம் நல்லபடியாக இருந்தால் சரி, சந்தோஷமாக இருந்தால் சரி, மகிழ்ச்சியாக இருந்தால் சரி அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான ராசி இந்த துலாம் ராசி. கல்வி, தொழில் ரீதியான எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இறை வழிபாட்டை செய்துவிட்டு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ராசி துலாம் ராசி. அப்படி பண்ணல அப்படின்னா இதுக்கு மேலே பண்ண ஆரம்பிங்க, உங்களுக்கு அதுக்கான வேரியேஷன் தெரிய ஆரம்பிக்கும். மிகப்பெரிய ஆளுமை திறன் கொண்ட ராசி சார், அன்பாலேயே ஆண்டுருவீங்க. ஸோ அந்த மாதிரி ராசிக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் பொற்காலங்களாக அமைய போகுது. இந்த ராசிக்காரர்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணாவே போதுமானது. அந்த பொறுமையாக ஹேண்டில் பண்ணுற விஷயமும் எதை பார்த்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிறதா இருக்குது. இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக குலதெய்வத்திட்டு போய் ஏழு வகையான ஏழு நெய் விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுடைய குலதெய்வம் வந்து ஒரு அங்காளம்மன் அப்படி இருக்குன்னு அப்படின்னா ஓம் அங்காளம்மனே போற்றி, ஓம் அங்காளம்மனே போற்றி, ஓம் அங்காளம்மனே போற்றி அப்படின்னு மூணு டைம் சொல்லிவிட்டு அதற்கு பிறகு அதை சொல்லுங்கள். உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் வந்து சொல்லி சால்வ் பண்ணிக்கோங்க. பிரச்சனைகளாக சொல்லக்கூடாது, அதற்கு தீர்வை வந்து சொல்லி சொல்லணும். சொன்னீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான நன்மைகள் கிடைக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு செஞ்சு பார்த்து நீங்கள் வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறமே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுவீங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.